நம்ம தளபதி விஜய் அவர்கள் கூட நடிச்ச ஒரு முக்கியமான நடிகர் இப்போ உடல்நல குறைவால காலமாயிருக்கிற விஷயம்தான் ஒரு பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவையும் இப்ப கண்ணீர்ல மூழ்க வச்சிருக்கு. விஜய் அவர்கள் நடிச்ச திரைப்படத்துல பள்ளிக்கூடத்துல இருக்கிற ரவுடிகளை பாடம் நடத்தி விரட்டி அடிக்கிற காட்சியில twinkle twinkle super star Avvaiyar Vathiyar அப்படின்னு குழந்தைகளுடைய ரைம்ஸை தப்பா பாடி நாம எல்லாரையுமே சிரிக்க வச்ச நடிகர் ஜெயசீலன் அவர்கள் தான் இப்போ உடல்நல குறைவால இப்ப காலமாயிருக்காரு. நடிகர் ஜெயசீலன் அவர்கள் புதுப்பேட்டை விஜய் அவர்கள் நடிச்ச பிகில் மற்றும் தெறிப்படம், விஜய் சேதுபதி மாதவன் நடிச்ச விக்ரம் வேதா உள்ளிட்ட படங்கள்ல வந்துட்டு வில்லன் நடிகரா நடிச்சு அசத்தி இருப்பாரு. இது மட்டும் இல்லாம ஜெயசீலன் அவர்கள் ஏகப்பட்ட படங்கள்ல குணச்சித்திர நடிகர் மற்றும் காமெடி நடிகராகவும் நடிச்சிருக்காரு. இப்படிப்பட்ட இந்த நிலையில ஜெயசீலன் அவர்களுக்கு மஞ்ச காமாலை ஏற்பட்டு இப்ப யாருமே எதிர்பார்க்காத நிலையில காலமாயிருக்காரு. வெறும் நாற்பது வயதுடைய ஜெயசீலன் அவர்கள் திருமணமே செஞ்சுக்காம தனக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லிக்க யாரும் இல்லாம சென்னை புது வண்ணாரப்பேட்டையில வசிச்சு வந்திருக்காரு. சில மாதங்களுக்கு முன்னாடி இவருக்கு மஞ்ச காமாலை தொற்று ஏற்பட்டிருக்கு. உயர் சிகிச்சைக்கு காசு இல்லாம ரொம்பவே கஷ்டப்பட்டு வந்த நிலையில சினிமா துறையில சின்ன சின்ன வேலைகளை செஞ்சுட்டு வந்திருக்காரு. இப்போ மஞ்சக்காமாலை முற்றிய நிலையில சென்னை ஸ்டான்லி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இப்போ சிகிச்சை பலனின்றி ஜெயசீலன் அவர்கள் இப்போ காலமாயிருக்காரு. முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சு எல்லாருக்கும் ரொம்பவே பரிச்சயமான முகமான ஜெயசீலன் அவர்கள் இப்ப காலமாயிருக்கிற விஷயம்தான் தமிழ் சினிமா ரசிகர்கள் எல்லாருக்குமே ஒரு பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது மட்டும் இல்லாம தமிழ் சினிமாவையே இப்ப கண்ணீர்ல மூழ்க வச்சிருக்கு. உங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.